அனைவருக்கும் வணக்கம். Welcome to Dharma Academy. நான் Ramya. Previous year question paper analyse பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இந்த வீடியோவில் வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூவில் கேட்ட குரூப் ஃபோரோட கொஷின் பேப்பர் அனலைஸ் தான் பார்த்துட்ருக்கோம். ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள். ஒரு மிகப்பெரிய ஐந்து இலக்க எண்ணை மூணு கமா அஞ்சு கமா எட்டு மற்றும் பன்னெண்டில் வகுக்கும் போது கிடைக்கும் மீதி ரெண்டு எண்ணில் மிகப்பெரிய ஐந்து இலக்க எண்ணானது டேஷ் ஆகும் அப்படின்னு சொல்லி தான் அவங்க கேட்டுட்டாங்க. சரிங்களா? நம்ம இலக்கங்கள் பேஸ் பண்ணி எல்சிஎம் ஹெச்சிஎஃப் பார்க்கும்போது இந்த டீட்டெயில் நான் சொல்லியிருப்பேன். ஐந்து இலக்க எண்கள்னால் என்ன, நான்கு இலக்க எண்கள்னால் என்ன, அதில் மிகப்பெரிய ஐந்து இலக்க எண்ணா என்ன, நான்கு இலக்க எண்ணா என்ன, மிக சிறியது அப்படின்னு சொல்லி எல்லா டீட்டெயிலும் நான் சொல்லியிருப்பேன். நீங்கள் அந்த வீடியோ பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் பண்ணியிருக்கேன், நீங்கள் வேணால் செக் பண்ணிக்கோங்க. நாம் சம்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு கொடுத்துருக்க இந்த வேல்யூஸ் இருக்கு இல்லையா, ஸோ இந்த வேல்யூஸ்க்கு நம்ம ஃபஸ்ட்டு எல்சிஎம் கண்டுபிடிச்சிடலாம். ஓகேங்களா? So three five eight twelve. So L C M எடுக்கிறது டானா வகுத்தல் முறையில் தான் நம்ம போட்டுட்ருக்கோம். ஸோ த்ரீங்கிறது இங்கே வெளியில் எடுத்தீங்க அப்படின்னாக்கா ஒன்று ஃபைவ், இங்கே எயிட்டு, இங்கே ஃபோர் டைம்ஸ் வந்துடும். ஸோ அகைன் வந்து நம்ம ஃபோரை வெளியில் எடுக்கலாம் பாருங்கள். ஒன்று ஃபைவ், இங்கே டூ டைம்ஸ், இங்கே ஒன் டைம்ஸ் வந்துடும். ஸோ அகைன் ஃபைவ் நீங்கள் வெளியில் எடுத்துருங்க. அகைன் ஒன்று நீங்கள் வெளியில் எடுத்துடலாம். கடைசியில் வந்து ஒன்று அப்படிங்கிற வர வரைக்கும் நம்ம எல்சிஎம் கண்டுபிடிப்போம். ஓகேங்களா? ஸோ இதை மல்டிபிள் பண்ணிங்கன்னா நமக்கு எல்சிஎம் வேல்யூ கிடைச்சிடும். Three into four into five into two அப்படிங்கிறது நமக்கு ஒன் டுவெண்ட்டி அப்படிங்கிற வேல்யூ கிடைக்கும். ஸோ இதை நீங்கள் எப்படி மல்டிபிள் பண்ணலான்னா ஃபோர் இன்ட்டு ஃபைவ் அப்படிங்கிறது நமக்கு இருபது அப்படின்ட்டு கிடைக்கும். த்ரீ இன்ட்டு டூ அப்படிங்கிறது நமக்கு சிக்ஸ் அப்படிங்கிறது கிடைக்கும். டுவெண்ட்டி இன்ட்டு சிக்ஸ் அப்படிங்கிறது ஒன் டுவெண்ட்டி அப்படிங்கிற வேல்யூ. ஓகேவா? அப்போ எல்சிஎம் கண்டுபிடிச்சிட்டோம் நூற்றி இருபது அப்படிங்கிறது. ஸோ நூற்றி இருபது எல்சிஎம் கண்டு கண்டுபிடிச்சிட்டோம். அதை ஐ மிகப்பெரிய ஐந்து இலக்க எண்ணோட வகுக்க போகிறோம் நம்ம. மிகப்பெரிய ஐந்து இலக்க எண்ணம் அப்படிங்கிறது என்னது? தொண்ணூற்றி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய ஐந்து இலக்க எண். ஓகேவா? நூற்றி இருபதால் நம்ம வகுக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இங்கே எயிட் டைம்ஸ் வந்துடும். எயிட் டைம்ஸ் வந்துடுச்சுன்னா தொள்ளாயிரத்தி அறுபது அப்படிங்கிறது எயிட் டைம்ஸ். ஓகே, மீதி மைனஸ் பண்ணோம் அப்படின்னாக்கா முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது இருக்கும். ஸோ முப்பத்தி ஒன்பது இருக்கும். இங்கே ஒரு ஸ்தானம் வந்து கீழே இறக்கிறோம் நம்ம. ஸோ அடுத்தது பாருங்கள், த்ரீ டைம்ஸ் போடுங்க. த்ரீ டைம்ஸ் போட்டிங்கன்னா த்ரீ சிக்ஸ்டி அப்படிங்கிறது கிடைக்கும். ஸோ மைனஸ் பண்ணிவிடுங்க, முப்பத்தி ஒன்பது கிடைக்கும். ஸோ அகைன் வந்து இந்த ஸ்தானத்தை கீழே இறக்கிடுங்க. ஓகே, அகைன் வந்து த்ரீ டைம்ஸே போட்டுடலாம். த்ரீ டைம்ஸ் பண்ணிங்கன்னா முந்நூற்றி அறுபது அப்படிங்கிறது கிடைச்சிரும். மீதி வந்து முப்பத்தி ஒன்பது அப்படின்ட்டு இருக்கும். ஸோ ஓகேவா? இந்த மீதி இருக்கு இல்லையா, இந்த வேல்யூஸ் வந்து நம்ம தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது இருக்கு இல்லையா, சாரி தொண்ணூற்றி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது. இதோட நம்ம ஆட் பண்ணோம் அப்படின்னாக்கா இது ஆறு இலக்க எண்களாக ஆகிடும். அதனால் கண்டிப்பாக இதை நம்ம மைனஸ் தான் பண்ணுறோம். மைனஸ் பண்ணோம் அப்படின்னாக்கா தொண்ணூற்றி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது அப்படின்ற வேல்யூ கிடைக்கும். ஸோ நமக்கு வந்து மீதி வந்து ரெண்டு கிடைக்கணும் அப்படின்னு அவங்க சொல்லிட்டாங்க. அப்போ ரெண்டுங்கிற வேல்யூஸ் இதோட நம்ம ஆட் பண்ணுறோம். ஓகேவா? இப்போ தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது அறுபத்தி ரெண்டு. ஸோ என்ன பண்ணியிருக்கேன்னு பாருங்கள், தொண்ணூற்றி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு அப்படிங்கிறது தான் இந்த கொஷினோட ஆன்சர். ஓகேவா? ஆப்ஷன் பாருங்கள், டி ஆப்ஷன். ஓகே, அடுத்த கொஷின் பார்த்துடலாம். ஸோ இதில் வந்து ஃபோர் பவரில் three point five is to two power five என்பது சமமான விகிதம் எது, இதற்கு சமமான விகிதம் எது அப்படின்னு தான் கேட்குறாங்க. நமக்கு விகிதம் ஆல்ரெடி பார்த்துருக்கோம் நம்ம. ஸோ இதை வந்து பவரில் இருக்கிறத வந்து சேமாக நம்ம எடுத்துகிட்டு வரா மாதிரி கொண்டு வரலாம். ஸோ பேஸில் என்ன இருக்குது பாருங்கள், ஃபோர் இருக்குது. ஃபோர் வந்து two square whole power three point ஃபைவ்னு எழுதலாம். இங்கே டூ பவர் ஃபைவ் அப்படின்ட்டு இருக்கும். ஸோ இந்த டூ, ஸோ இந்த ஸ்கொயரை இந்த பவரோட மல்டிபிள் பண்ணுங்க, செவன் அப்படின்ட்டு கிடைக்கும். Is to two point two is to five. இங்கே டூ பவர் ஃபைவ் அப்படிங்கிறது இங்கே இருக்குது, இங்கேயும் இருக்குது. இங்கே டூ பவர் டூ அப்படிங்கிற வேல்யூ இருக்கும், இங்கே ஈஸ்டில் ஒன்று அப்படிங்கிறது இருக்கும். ஓகேவா? அப்போ இதை நம்ம ஸ்கொயர் பண்ணோம் அப்படின்னாக்கா ஃபோர் is to one அப்படிங்கிறது கிடைக்கும். டூவை நான் ஸ்கொயர் பண்ணியிருக்கேன், ஃபோருங்கிற வேல்யூ, இங்கே ஒன்றுங்கிற வேல்யூ இருக்கும். நம்ம டூ பவர் ஃபைவ் ஃபைவ் நம்ம அடிச்சிட்டோம் அப்படின்னாக்கா அந்த பிளேஸில் ஒன்று இருக்குன்னு அர்த்தம். ஸோ ஆப்ஷன் பாருங்கள் பி. ஓகே, இதுதான் சரியான ஆன்சர். அடுத்த கொஷின் பார்த்தலாம். ஸோ இது ஸோ இதில் ஒரு சீரீஸ் எலமெண்ட் சீரீஸ் கொடுத்துட்டாங்க. இதில் பாருங்கள், கொடுக்கப்பட்ட தொடரில் முதல் பாதியை பின்னோக்கு வரிசையில் எழுதினால் வரும் தொடரில் வலது பக்கத்தில் இருந்து பதினாலாவதாக அமையும் உறுப்பை காண்க அப்படின்னு தான் கேட்டுட்டாங்க. ஸோ இந்த தொடர் எடுத்துக்கோங்க. ஸோ இதில் பாருங்கள், இது கவுண்ட் பண்ணிங்க அப்படின்னாக்கா டோட்டலாக இந்த சீரீஸில் இருபத்தி ரெண்டு அப்படிங்கிற லெட்டர்ஸ் இருக்குது. லெட்டர்ஸ், எண்கள், சிம்பிள்ஸ் எல்லாமே சேர்ந்து இருக்குது. ஸோ இருபத்தி ரெண்டில் பாதி அப்படிங்கிறது பதினொன்று, பதினொன்று அப்படிங்கிறது கரெக்டாக இந்த கொஷின் மார்க் சிம்பிள். ஓகேவா? ஸோ இந்த பாதியை நாம் பின்னோக்கு வரிசையில் எழுதுகிறோம். ஸோ இந்த கொஷின் மார்க்குங்கிறது இங்கே வந்துடும், இந்த ஃபோருங்கிறது இந்த பாதியில் இங்கே வந்துடும். ஸோ எல்லா ஆர்டரும் மொத்தமாக நீங்கள் எழுத முடியாது, அதனால் இந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். ஓகேவா? இப்படி எடுத்துக்கிட்டிங்கன்னா ஸோ இங்கே வந்து நெக்ஸ்ட்டு என்ன இருக்கும், செவன் இருக்கும், சி இந்த மாதிரி இருக்கும், லாஸ்ட்டில் ஒன் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ இப்படி தான் நம்ம சீரீஸ் இப்படி அமைச்சிருக்கோம். அடுத்தது என்ன கேட்டிருக்காங்க, வலது பக்கத்திலிருந்து பதினாலாவதாக அமையும் உறுப்பினை காண்க. வலது பக்கம் இது, இடது பக்கம் இது. ஓகேவா? வலது புறத்துலேருந்து பதினாலாவதாக அமையும் உறுப்பு. ஸோ ஆல்ரெடி தெரியும் பதினொன்றாவது உறுப்பு வந்து நமக்கு இங்கே வருது அப்படின்ட்டு. ஸோ அதை நீங்கள் கவுண்ட் பண்ணுங்கள். ஸோ பதினாலு அப்படிங்கிறது இங்கே வந்து இங்கே பதினொன்று அப்படிங்கிறது வந்துடும். பதிமூணு, பதினாலு, சாரி இங்கே பன்னெண்டு அப்படிங்கிறது இருக்கும். ப்ளஸ் அப்படிங்கிறது தான் பதினாலாவது உறுப்பு. ஓகேங்களா? ஸோ எப்படி பண்ணியிருக்கேன்னு பாருங்கள். இந்த கொஷின் மார்க்லேருந்து இந்த ஆர்டர் இப்படி தான் போகும். அப்போ நமக்கு ப்ளஸ்ஸுங்கிறது தான் இந்த கொஷினோட ஆன்சர். ஓகேங்களா? அடுத்த கொஷின் பாருங்கள். பத்து விவசாயிகள் இருபத்தி ஒரு நாட்களில் ஒரு நிலத்தை உழுது முடிக்கின்றனர் எனில் அதே நிலத்தை பதினாலு விவசாயிகள் எத்தனை நாட்களில் உழுது முடிப்பார்கள்? இதுதான் கொஷின் கேட்டிருக்காங்க. ஸோ இது வந்து ஆல்ரெடி ஆட்கள் நாட்கள் இந்த சம் பார்க்கும்போது பார்த்துருந்தோம் நம்ம. இப்போது பத்து விவசாயிகள்னு சொல்லிட்டாங்க, இருபத்தி ஒரு நாட்கள். அப்போ பதினாலு விவசாயிகள் அப்படின்னாக்கா எத்தனை நாட்கள் தான் நம்ம கொஷின் கேட்டாங்க. ஸோ ஆட்களை வந்து நம்ம அதிகரிக்கும் போது டேஸ் வந்து ரெடியூஸ் ஆகும் அப்படிங்கிற கான்செப்ட் தெரியும் நமக்கு. ஸோ இது வந்து டைரெக்டாக கேட்டிருக்கிறதுனா நம்ம அப்படியே போட்டுடலாம். ஸோ பத்து விவசாயிகள், இங்கே பதினாலு விவசாயிகள் இன்ட்டு மல்டிப்ளிகேஷனில் டுவெண்ட்டி ஒன் அப்படிங்கிறத போட்டுருங்க. ஸோ இதை வந்து டுவெண்ட்டி ஒன் அப்படிங்கிறது நமக்கு த்ரீ டைம்ஸ் வந்துடும், இங்கே டூ டைம்ஸ். ஓகே, ஸோ இந்த டூ வந்து ஃபைவ் டைம்ஸ் இங்கே அடித்தோம் அப்படின்னாக்கா ரெண்டால் அடித்தோம் அப்படின்னாக்கா அஞ்சு அப்படிங்கிறது கிடச்சிரும். ஸோ ஏழால் அடிச்சிருக்கேன், அப்புறம் ரெண்டால் அடிச்சிருக்கேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஐ மூணு அப்படின்னு இருக்குது, பதினஞ்சு நாட்கள் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிச்சு. இதுதான் கொஷினோட ஆன்சர். ஆன்சர் வந்து பதினைந்து நாட்கள் அப்படிங்கிறது தான். இது ஈஸியாக தான் இருக்குது இந்த சம். இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணிங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக உங்களால் போட முடியும். ஸோ அடுத்த கொஷின் பாருங்கள். ஸோ பதினெட்டு ஏ பி மைனஸ் மூணு இவை வந்து ஒரு கூட்டுத்தொடர் வரிசையில் உள்ளன எனில் ஏ ப்ளஸ் பியின் மதிப்பு காண்க அப்படின்னு தான் கேட்டுட்டாங்க. ஸோ கூட்டுத்தொடர் வரிசைனா உங்களுக்கே தெரியும், அடுத்தடுத்த அடுத்தடுத்த நம்பரோட வித்தியாசம் வந்து சமமாக இருக்கும். வித்தியாசம்னா உங்களுக்கே தெரியும், ரெண்டாவது எண்லேருந்து முதல் எண்ணை நம்ம கழிப்போம். ஸோ அதுதான் வித்தியாசம். அப்போ இங்கே பாருங்கள், இந்த கொஷினில் ரெண்டாவது உறுப்பு வந்து ஏ அப்படிங்கிறது ஏ மைனஸ் பதினெட்டு. ஸோ அடுத்தது பாருங்கள் பி மைனஸ் ஏ, அடுத்தது பாருங்கள் மைனஸ் மூணு மைனஸ் பி. ஓகே, இந்த மாதிரி தான் இந்த தொடரில் வரும். ஸோ ஓகேங்களா, வித்தியாசம் அப்படிங்கிறது ரெண்டாவது உறுப்புலேருந்து முதல் உறுப்பு கழித்து அப்படி எடுக்கிறது. நம்ம நமக்கு கேட்டிருக்கிறது ஏ ப்ளஸ் பிஏ தான் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா, ஏவோட வேல்யூ இங்கே இதில் இருக்குது, ஸோ பி அப்படிங்கிறது இங்கே இருக்குது. ஸோ இது ரெண்டுத்தையும் நம்ம கம்பேர் பண்ணி கூட கண்டுபிடிச்சிடலாம். ஸோ அந்த தொடரில் நம்ம எங்கே வித்தியாசம் எடுத்தாலும் எல்லாமே சேமாக வந்தால் மட்டும்தான் அது கூட்டுத்தொடர் வரிசையாக இருக்கும். அவங்களே கூட்டுத்தொடர்னு கொடுத்துட்டாங்க, அதனால் நம்ம இப்படியே கம்பேர் பண்ணி கண்டுபிடிச்சிடலாம். ஓகேவா? So A minus eighteen equal to minus three minus B. Okay, minus ப்ளஸ்லாம் கொஞ்சம் நீங்கள் பார்க்கணும். ஸோ பி வந்து இந்த சைடு அனுப்புங்க, ஏன்னா நமக்கு ஏ ப்ளஸ் பி அப்படிங்கிறது தான் தேவை. மைனஸ் பி இந்த பக்கம் வந்தால் ப்ளஸ் ஆகிடும், மைனஸ் த்ரீ இந்த மைனஸ் எயிட்டீன் அப்படிங்கிறது ப்ளஸ் எயிட்டீன் ஆகிடும். ஓகேவா? இப்போ இதை மைனஸ் பண்ணிங்க ஃபிஃப்டீன் அப்படின்னு கிடைக்கும். அப்புறம் ஏ ப்ளஸ் வேல்யூ நமக்கு தெரிஞ்சிச்சு, ஏ ப்ளஸ் பி அப்படிங்கிறது பதினைந்து அப்படின்னு நமக்கு தெரிஞ்சிச்சு. ஓகேவா? ஆப்ஷன் பாருங்கள் சி. ஓகேவா? இந்த வீடியோவில் வந்து நம்ம அஞ்சு கொஷின் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ இதில் எதாவது டவுட் இருக்குன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோவில் இருக்கிற இன்ஃபர்மேஷன் கிளியராக உங்களுக்கு புரிஞ்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். சேனலுக்கு நியூவாக இருந்தால் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் அடுத்த ஃபைவ் கொஷின் பார்க்கலாம். Thank you to all.